இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். கோழி இறைச்சியில் இரசாயன மாசு சந்தேகம், கடைகளிலிருந்து ஒரு தொகுதி இறைச்சி மீளப் பெறல் நடவடிக்கை. குடியுரிமை விதிகளில் மாற்றம், மொழித்திறன் டெல்ஃப் பி டூ ஆக உயர்வு, குடியேற்றக் கொள்கையில் இறுக்கம் காட்டும் பிரான்ஸ். பாரிஸ் லூவ்ரே அருங்காட்சியகத்தில் கொள்ளை சம்பவம், திருடப்பட்ட நெப்போலியன் கால நகைகள். பிரான்சில் குடும்ப உதவித் தொகையில் மாற்றம், குறித்த மாற்றத்துக்கு பெற்றோர் மத்தியில் வலுக்கும் கண்டனம். தொடர்வன விரிவான செய்திகள்.
Sivasakthi astrology centre London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டனரா? கவலை வேண்டாம், மீண்டும் உங்களை வந்து சேர வசியம் செய்யப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், பொறாமை, கண்திருஷ்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேளாமை மற்றும் டிவோர்ஸ் பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் செய்து நூறு சதவீதம் தீர்வு அளிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். லண்டனின் number one astrologer.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சின் லெகோலுவா என்ற பிராண்டின் எழுநூற்று இருபது கிராம் எடையுள்ள சிக்கன் பிலே தயாரிப்பு இரசாயன மாசுபாடு இருப்பதற்கான சந்தேகத்தால் தற்போது சந்தையிலிருந்து மீளப் பெறப்பட்டுள்ளது. இந்த பொருள் லெக்லெக் மற்றும் ஆச்சான் ஆகிய பெரிய சில்லறை வர்த்தகக் கடைகளில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மீளப்பெறப்படும் இந்த தயாரிப்பின் பிரதான அடையாளங்களாக இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து நான்கு ஒன்பது இரண்டு ஆறு எட்டு ஒன்று என்ற தொகுதி எண் குறியீடும் உள்ளன. இதன் கடைசி பயன்பாட்டு தேதி அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகும். இது அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் விற்பனையில் இருந்ததால் இன்னும் சில கடைகளில் இருப்பதற்கான வாய்ப்புள்ளது. ரெப்பல் கன்சோ தளத்தின் தகவலின்படி இந்த இறைச்சியில் விஷ அபாயம் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. எனவே நுகர்வோர் இந்த தயாரிப்பை ஒருபோதும் சாப்பிடக்கூடாது என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதை வாங்கியிருந்தால் உடனடியாக கடைக்கு திருப்பிக் கொடுத்து பணத்தை திரும்பப் பெறலாம். மேலதிக தகவலுக்கு குறித்த இறைச்சி தயாரிப்பு நிறுவனத்தின் வாடிக்கையாளர் சேவை எண்ணை தொடர்பு கொள்ளலாம். பிரான்ஸ் அரசு அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் பிரெஞ்சு குடியுரிமை பெறுவதற்கான விதிகளை மேலும் கடுமையாக்கியுள்ளது. இது குடியேற்றக் கொள்கையில் அரசு எடுத்துள்ள புதிய நிலைப்பாட்டை குறிக்கிறது. ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரும் புதிய வழிகாட்டுதல்களின்படி பிரெஞ்சு சட்டங்களுக்கு அதிக இணக்கம், பிரெஞ்சு மொழி மற்றும் வரலாறு குறித்த உயர் புலமை மற்றும் பொருளாதார சுதந்திரம் ஆகியவற்றை விண்ணப்பதாரர்கள் நிரூபிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாற்றங்களில் மிக முக்கியமானது தற்போதுள்ள மொழித் தகுதி நிலையான டெல்ஃப் பி ஒன் தரமானது டெல்ஃப் பி டூ ஆக உயர்த்தப்பட்டுள்ளதுதான். இது குடியுரிமை பெற விண்ணப்பிப்பவர்களின் மொழித்திறனில் ஒரு குறிப்பிடத்தக்க உயர்வை எதிர்பார்க்கிறது. மேலும் சட்டவிரோத குடியேற்ற வரலாறு உள்ளவர்களின் விண்ணப்பங்களை நிராகரிக்கும்படி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாரிஸில் உள்ள உலக புகழ்பெற்ற லூவ்ரே அருங்காட்சியகம் கொள்ளைச் சம்பவத்தை தொடர்ந்து தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. லே பாரிசியன் செய்தி பத்திரிகை வெளியிட்ட காவல்துறை ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி அருங்காட்சியகத்தில் சீன் நதி பகுதியில் கட்டிட வேலைகள் நடந்து வரும் நிலையை கொள்ளையர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தியுள்ளனர். குறித்த கொள்ளையர்கள் ஜன்னல்களை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். உள்ளே சென்ற இரு கொள்ளையர்கள் அப்பல்லோ காட்சி அரங்கிற்குள் புகுந்து பேரரசர் நெப்போலியன் மற்றும் பேரரசிக்குச் சொந்தமான ஒன்பது விலைமதிப்பற்ற நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். திருடப்பட்ட பொருட்களில் கழுத்து ஆபரணம், கிரீடம் மற்றும் புரொச் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்களும் அடங்கும். இந்த திருட்டில் ஈடுபட்ட மூவரில் ஒருவர் வெளியிலிருந்து காவலாளியாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கொள்ளைச் சம்பவத்தைத் தொடர்ந்து அருங்காட்சியகம் உடனடியாக மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் கலாச்சார அமைச்சர் ரச்சிடா டத்தி இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தியதுடன் சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் அருங்காட்சியக அதிகாரிகளும் காவல்துறையினரும் இணைந்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் அரசு இரண்டாவது குழந்தையிலிருந்து வழங்கப்படும் குடும்ப உதவித் தொகையானது தற்போது பதினான்கு வயதில் இருப்பதை பதினெட்டு வயதாக உயர்த்தும் திட்டத்தை தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. இந்த மாற்றம் குறித்து பெற்றோர்கள் மற்றும் குடும்ப அமைப்புகள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. தற்போதைய திட்டத்தின் கீழ் பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு இருபது வயது வரை மாதத்திற்கு பத்தொன்பது யூரோ முதல் எழுபத்தைந்து யூரோ வரை கூடுதல் தொகை வழங்கப்படுகிறது. ஆனால் புதிய மாற்றத்தின் கீழ் தற்போது பதினான்கு வயதில் இருப்பதை பதினெட்டு வயதாக உயர்த்தப்பட உள்ளது. மேலும் இந்த மாற்றம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் அமுலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றத்தின் மூலம் அரசாங்கம் வருடத்திற்கு இருநூறு மில்லியன் யூரோ வரை சேமிக்க முடியும் என கூறுகிறது. ஆனால் இந்த புதிய திட்டத்திற்கு பெற்றோர்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்பு உள்ளது. காரணம், பதினான்கு வயது இளையோர் மாதத்திற்கு இருநூற்று தொன்னூற்று மூன்று வரை கூடுதல் செலவுகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள் என்று குடும்ப அமைப்புகள் வாதிடுகின்றன. இந்த மாற்றம் நடைமுறைக்கு வந்தால் சிறிய மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்கள் பெரிய அளவில் நிதி நட்டம் அடைவார்கள். உதாரணமாக, பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட இரண்டு குழந்தைகள் உள்ள ஒரு குடும்பம் ஆண்டு ஒன்றுக்கு தொள்ளாயிரத்து ஆறு யூரோ வரை இழக்க நேரிடலாம். மேலும் மூன்று பெரிய குழந்தைகள் உள்ள குடும்பங்கள் ஆண்டுக்கு இரண்டாயிரத்து எழுநூறு யூரோக்கும் மேல் இழக்க வாய்ப்புள்ளது. அத்துடன் இந்த திட்டம் பெற்றோருக்கு பெரும் சுமையை ஏற்படுத்தும் என்பதால் பலர் பதினான்கு வயதிலேயே கூடுதல் உதவித்தொகை தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.